அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இந்த ரமலானுடைய மாதத்தில் சுவனத்தில் இளைப்பாறுவோம் அப்படிங்கிற தலைப்பில் தினம் ஒரு திக்ரை நம்ம கற்றுக்கிட்டு வரோம். அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா, அல்லாஹ் தன் அடியார்களை நோக்கி சொல்கிறானா, என் அடியார்களே, அநீதமாக நடந்துக்கிறத, அதாவது அநீதம் செய்கிறத எனக்கு நானே தடை செஞ்சுக்கிட்டேன், அதே போல் பிறருக்கு அநீதம் செய்கிறத உங்களுக்கும் நான் தடை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூறுவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் தன்னுடைய இந்த நீதியை பற்றி நான் எந்த அளவுக்கு நியாயமாக நடந்துக்குவேன் அப்படிங்கிறத பற்றி சூரா காஃபுடைய 49வது அத்தியாயத்தில் சொல்லும் போது சொல்கிறான், வலா யுலுலிமு ரப்புக அஹத்தன், உம்முடைய இறைவன் ஒருவருக்கும் அநீதம் செய்ய மாட்டான். மறுமையுடைய நிகழ்வை குறித்து சொல்லும்போது அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். அந்த நாளில் நான் யாருக்குமே அநீதம் செய்ய மாட்டேன். அந்த நாளில் நம்ம கடுகளவு நன்மை செஞ்சிருந்தாலும் சரி, கடுகளவு தீமை செஞ்சிருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை வெளிக்கொண்டே வருவான். யாருக்கும் அல்லாஹ் அந்த நாளில் அநீதமாக நடந்துக்க மாட்டான். அப்போது நம்மளுடைய நன்மை தீமையை அல்லாஹ் எப்படி சரி பார்ப்பான் அப்படின்னா, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சூரத்துல் அன்பியாவுடைய 47வது வசனத்தில் சொல்லும்போது சொல்கிறான், மறுமை நாளில் இந்த அடியார்கள் எல்லாம் ஒன்று கூடி தங்களுடைய நன்மை தீமையை சரிபார்க்கறதுக்காக காத்துட்ருக்கும்போது அல்லாஹ் இந்த அடியார்களுக்கு முன்பாக அவனுடைய மீசான், அவனுடைய தெராசை கொண்டு வந்து நிறுத்துவானாம். இந்த வசனத்தில் அல்லாஹ் அதை தான் சொல்கிறான், மறுமையில் நீதியான தெராசை நான் கொண்டு வந்து வைப்பேன். அந்த தெராசு யாருக்குமே அநியாயம் செய்யாது. கடுகளவு நன்மை இருந்தாலும் சரி, கடுகளவு தீமை இருந்தாலும் சரி, அது கொண்டு வந்து அந்த தெராசுல வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போது நம்ம சின்னதாக கவனிக்கப்படாத அளவில் ஒரு நன்மை செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு சின்னதாக கவனிக்கப்படாத அளவில் ஒரு தீமை செஞ்சிருந்தாலும் சரி, ஒவ்வொரு பொருளுமே அந்நாளை வெளிக்கொண்டு வரப்படும், வெளிக்கொண்டு அந்த தெராசில் வைக்கப்படும். நம்ம இது மறைஞ்சிருச்சுன்னு நினச்ச தீமைகள் கூட, நம்ம ரகசியமாக செஞ்ச தீமைகள் கூட வெளிக்கொண்டு வரப்பட்டு அந்த தெராசில் வைக்கப்படக்கூடிய நாள் அது. அந்த தெராசை பற்றி, அந்த மீசானை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் போது சொல்கிறாங்க, அந்த தெராசு பேசும். எப்படி நாளை மறுமையில் ஒவ்வொரு பொருளும் பேசுமோ, நம்மளுடைய உடல் உறுப்புகள் கூட நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமோ, அதே போல் மீசானும் பேசக்கூடியதாக இருக்கும். அதுக்கு இரண்டு தட்டுகள் இருக்கும். நன்மை ஒரு புறமும் தீமை ஒரு புறமும் வைக்கிறதுக்கு இரண்டு தட்டுகளும் அதுக்கு பேசக்கூடிய வகையில் அல்லாஹ் அந்த மீசானை படைச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் வரிசையில் காத்திருந்து தங்களுடைய ஏடுகளை அந்த மீசானில் வச்சுட்டு அதில் நன்மை அதிகமாக இருக்கா, தீமை அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க.
அந்த தெராசு எடை போட்டு உங்களுடைய தீமை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிருச்சு அப்படின்னா அந்த நாளில் ஒவ்வொருவருடைய தவிப்பும் என்னவா இருக்கும்னா, நான் இன்னும் கொஞ்சம் நன்மை செஞ்சிருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். இன்னும் ஒரு சில மனிதர்கள் அந்த தெராசில் அவங்களுடைய ஏடை வச்சு அவங்களுடைய நன்மை தீமையை சரிபார்க்கும்போது அந்த முள் நடுவில் நிற்குமா. நன்மையும் தீமையையும் சரிபாதி செஞ்ச மனிதர்களாக அவங்க இருப்பாங்க. அவங்கள தான் நல்லா ஆயிராஃப் வாசிகள்னு சொல்கிறான். அப்படி நன்மையும் தீமையும் சரியாக இருக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் ஓரமாக ஒதுக்கி வச்சுருப்பான். இருங்க, காத்திருப்பில் இருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வச்சுருப்பான். எப்போ அல்லாஹுடைய கருணை பார்வை அவங்க மேலே படுதோ அப்போ தான் அவங்க சொர்க்கத்துக்குள்ளே போக முடியும். இப்போ அப்படி ஒருவேளை நம்மளுடைய நன்மையும் தீமையும் சரிசமமாக இருந்துருச்சு அப்படின்னா அந்த நேரம் நம்ம மனசு எவ்வளோ தவிப்புக்குள்ளாகும். ஏதாவது ஒரு நன்மை நான் அதிகமாக செஞ்சிருக்கக்கூடாதா, ஏதாவது ஒரு சின்ன நன்மையாவது நான் அதிகப்படுத்தியிருந்தா என்னுடைய நன்மையின் எடை கூடியிருக்குமே அப்படிங்கிற தவிப்பு அந்த நேரத்தில் எல்லா அடியார்களுக்கும் ஏற்படும். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு திக்கரை கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த மீசானில் நம்மளுடைய நன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு திக்கரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, புகாரியில் வரக்கூடிய நபிமொழி, சுத்தமாக இருப்பது ஈமானில் ஒரு பகுதியாகும். அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்வது மறுமையில் திராசை நிரப்பும், மறுமையுடைய திராசை நிரப்பக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லா. இன்னும் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்கிறது வானம் மற்றும் பூமி இது ரெண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரத்தை நிரப்பக்கூடிய அளவு நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு வார்த்தைகள் தனியாக சொல்லும்போதே இவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னா, இந்த ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்து சொல்லும்போது அதுக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்கும். அல்ஹம்துலில்லா அப்படிங்கிறது அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு திக்கர். சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறது அல்லாஹுடைய வல்லமையை போற்றக்கூடிய ஒரு திக்கர். இந்த ரெண்டு திக்கரையும் இணைச்சு சொல்லக்கூடிய ஒரு திக்கரை ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த திக்கரை பற்றி ரசூல்லா வர்ணிக்கும் போது சொல்கிறாங்க, கலீமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான். இரண்டு வார்த்தைகள் இருக்குது. அந்த இரண்டு வார்த்தைகளும் நாவில் மொழிவதற்கு ரொம்ப இலகுவான வார்த்தை. ஃபக்கீலத்தானி ஃபில் மீசான், ஆனால் மீசானுடைய திராசில் கனத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு வார்த்தை. வஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்விற்கு அன்பை ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹ்விற்கு விருப்பமான இரண்டு வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா இந்த திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி.
அல்லாஹுவை புகழ்வதுடன் அவன் தூய்மையானவன் என நான் போற்றுகிறேன். சுபஹானல்லாஹில் அலீம், மகத்துவமான அல்லாஹுவை தூய்மையானவன் என நான் போற்றுகின்றேன். இந்த இரண்டு வார்த்தைகளும் தான் நாளை மறுமையில் நம்மளுடைய நன்மை தீமைகளை மீசானுடைய தெராசில் வைக்கும்போது நம்மளை பாதுகாப்பதற்காக, நம்மளுடைய நன்மையுடைய எடையை அதிகரிப்பதற்காக ஓடோடி வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்களாக இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நம்மை பாதுகாக்கக்கூடிய இந்த பாதுகாவலர்களான இந்த திக்ரை ரமலானில் அதிக அதிகம் ஓதக்கூடியவங்களாகவும் ரமலானுக்கு பின்பும் இதை தொடர்ந்து ஓதக்கூடிய வழக்கமுடையவர்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருளணும் இன்ஷா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.